ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வீட்டில் பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து எப்படி கொண்டு வர்றது, அதுக்காக என்னென்ன பொருட்களை வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு சில பொருட்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புத்தர் புத்தர் சிலையை வைக்கிறது மூலயமா பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து வீட்டுக்கு வரும், நெகட்டிவ் இதெல்லாம் வெளியே போயிடும். செகண்ட் வந்து தீபம். தேர் வந்து உருளி. இந்த உருளியை டெக்கரேட் பண்ணி மெயின் நில கீழே என்ட்ரன்ஸில் வெளியே இருந்து உள்ளே வரவங்க அதை பார்த்துட்டு வர மாதிரி வைக்கணும். ஃபோர்த்து வந்து லெமன். ஒரு கண்ணாடி பாட்டிலில் இல்லைன்னா பவுலில் ஏதோ ஒன்றில் தண்ணி ஊற்றி அதில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற லெமனை வந்து போட்டு ஹாலில் கண் பார்வை வெளியேருந்து வரவங்க கண் பார்வை படுற மாதிரி வச்சுருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதை மாற்றிடுங்க. அதை ஃபிஃப்த்து வந்து சாம்பிராணி புகை. வீடு ஃபுல்லுமே சாம்பிராணி புகை போடுறது வந்து ஒரு ஹோம குண்டத்தை வளர்த்துக்கு சமம்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த சாம்பிராணி புகையை வந்து மூலை முடுக்கில், கதவு சந்தில், ஜன்னல் சந்தில். சிக்ஸ்த்து வந்து பெல் சவுண்டு. செவன்த்து வந்து மூங்கில். இது வந்து வாஸ்து மூங்கில். இது பாசிட்டிவ் வைப் பாசிட்டிவ் வைப்பை வந்து கொண்டு வரும். அதிர்ஷ்ட மூங்கில், வாஸ்து மூங்கில், இது மாதிரி நிறைய பெயரும் இதுக்கு இருக்குது.